பர்மா நாட்டிற்கு எந்த தலைவர்கள் வந்தாலும் இரண்டு சைடும் பெண்களை உட்கார வைத்து அவர் நடந்து வரும் பாதையில் பெண்களின் முடியை விரிச்சி போட்டு அந்த முடி மேலே நடந்து செல்வதுதான் வர விருந்தாளிக்கு கொடுக்கிற மிகப்பெரிய கௌரவமாக அந்த அரசாங்கம் பார்க்கிறது. இதுவரைக்கும் பர்மாவுக்கு வந்த எல்லா தலைவர்களும் அந்த வரவேற்பை ஏத்துக்கவும் செய்துள்ளார்கள். சரியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து தமிழ்நாட்டில் இருக்கும் ஒருவரை பார்த்து வியந்து போய் நீங்கள் எங்கள் நாட்டிற்கு வந்தே ஆக வேண்டும் என்று சொல்கிறது பர்மா நாடு. அந்த மனிதரும் கூப்பிட்டதை மதித்து தமிழ்நாட்டிலிருந்து கப்பலில் பர்மாவுக்கு போகிறார். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வந்த இவர் மட்டும் அதை பார்த்து என்ன சொன்னார் என்று தெரியுமா? பெண்களை எங்கள் நாட்டுடைய தாய் குலமாக பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட தாய் குலத்தை எரி மதித்துவிட்டு தான் உங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் என்றால் நான் எங்கள் நாட்டிற்கு திரும்பி போகிறேன். இவர் சொன்னதை கேட்டுவிட்டு நாம் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே என்று இந்த வரவேற்பு முறையை அன்று நிறுத்தியதுதான். இன்று வரையும் பர்மா நாடு அதை செய்யவில்லை. சரி, அந்த மனிதர் யார் தெரியுமா? தமிழ்நாட்டிலிருந்து போன பசும்பொன் முத்துராமன் ஐயா. தமிழ்நாட்டில் பெண்களை தாய்க்குலமாக பார்க்கும் இந்த கலாச்சாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.